தாராபுரம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிகளில் கோட்டாட்சியர் செந்தி அரசன் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று கோட்டாட்சியர் செந்திலரசன் தலைமையில் தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி, காங்கேயம் வட்டாட்சியர் மயில்சாமி ஆகியோர் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. இதில் திமுக, அஇஅதிமுக, கம்யூனிஸ்ட், பிஜேபி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். அப்போது தாராபுரம் தொகுதியில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு, காங்கேயம் தொகுதியில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும், தாராபுரம் தொகுதிக்கு உட்பட்டு மூன்றாம் பாலினத்தார் பனிரெண்டு பேரும், காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் மூன்றாம் பாலினம் இருபது பேரும் என இரு தொகுதிகள் சேர்த்து முப்பத்தி இரண்டு மூன்றாம் பாலினத்தவர் சேர்க்கப்பட்டுள்ளனர். தாராபுரம் காங்கேயம் தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் ஐந்து லட்சத்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் இறுதி வாக்காளராக அறிவிக்கப்பட்டனர். மேலும் தேர்தல் வரவுள்ளதால் பதினெட்டு வயது உள்ளவர்கள் வாக்காளர்களாக சேர்த்துக் கொள்ளப்படும் என கோட்டாட்சியர் தெரிவித்துள்ளார்.